பானு நகர் நலசங்க மாதாந்திர கூட்டம். நெல்லை மாவட்டம் சிவலப்பேரி சாலை பாளை செட்டிக்குளம் நடுவக்குறிச்சி செல்லும் சாலையில் உள்ள பானு நகரின் நலசங்க கூட்டம் எம் கே எம் முதல் தெருவில் வைத்து நடைபெற்றது. பானு நகர் நலசங்க செயலாளர் அப்துல் ஹமீத் வரவேற்புரை ஆற்றினார். பானு நகர் நலசங்க தலைவர் ஜமால் முகமது ஈசா தலைமை தாங்கினார். பாளை தாலுகா காவல் நிலைய ஆய்வாளர் மங்கையர்கரசி, முருகன்குறிச்சியில் உள்ள டாக்டர் ஹசன் இப்ராஹிம் மருத்துவமனையின் தலைமை பல் மருத்துவர் ஹல் ஹஜ்னப் பாத்திமா, விஜயா கார்டன் மற்றும் மேக்ஸ்வெல் பர்னிச்சரின் உரிமையாளருமான லயன் திருமலை முருகன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினர். வேல்ஸ் வித்யாலயா பள்ளியின் வேளாளர் செல்வராஜ் நன்றி கூறினார். கூட்டத்தில் அப்பகுதியைச் சேர்ந்த மக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
ஒரு அரிசி அளவு எடுத்துக்கலாம். பெரியவங்க ஒரு பட்டாணியில் பாதி அளவு. சரி, எப்போ ப்ரஷ் பண்ணணும் அப்படின்னா, ப்ரஷிங்குடைய அதோடைய என்ன நீடு, நம்ம எதுக்காண்டி ப்ரஷ் பண்ணுறோம் அப்படின்னா, சாப்பிட்ட துகள்கள் நம்ம பல்லில் ஒட்டி இருக்கக்கூடாது. சாப்பிட்ட துகள்கள் வந்து ஒட்டி இருந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா கிருமி எல்லா இடத்துலையும் இருக்கும். அந்த கிருமி வந்து பல்லு சாப்பிடலாம். நம்ம நினச்சிட்டு இருக்கோம் கிருமி எனக்கு தான் நிறையா இருக்குது அப்படின்னா எல்லா பல்லையும் சாப்பிட்ருக்கணும் இல்லையா? சாப்பிடல.